இந்தியாவில் பல மாநிலங்கள் வெள்ளப்பெருக்கில் மூழ்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு தப்புமா அல்லது வெள்ளத்தில் சிக்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. பல மாநிலங்களுங்க, கிட்டத்தட்ட வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், மத்திய பிரதேஷ், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா, குஜராத் போன்ற பகுதிகளில் கடுமையான மழை பொழிவின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாகியிருக்கு. வரக்கூடிய நாட்களில் தீவிரம் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். கடந்த சில நாட்களாக அடுத்தடுத்து உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக வட மாநிலங்கள் முழுவதுமாகவே வெள்ளத்தில் தத்தளித்ததை நம்ம பார்த்தோம். பல பகுதிகள் விசாகப்பட்டினம், மச்சிலிப்பட்டினம், அதை தொடர்ந்து ஸ்ரீகாகுளம், ஒரிசாவினுடைய கடலோர பகுதிகள், அதிலும் குறிப்பாக புவனேஸ்வர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், கொல்கத்தா போன்ற பகுதிகள், அதுக்கப்புறமா நம்ம மத்திய பிரதேஷ், போபால் போன்ற பகுதிகள் எல்லாமே நமக்கு கடுமையான நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சதை நம்ம பார்த்து இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பல்வேறு மாநிலங்களில் கடுமையான கனமழையின் காரணமாக வரப்போகிற நாட்களிலும் கிட்டத்தட்ட 7 முதல் 8 மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக காத்துக்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக ஒரிசா, மத்திய பிரதேஷ் இது போன்ற பகுதிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த புயல் பொறுத்தவரை, அதாவது வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு படிப்படியாக இது கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வடக்கு ஒரிசாவிற்கும், குறிப்பாக வடக்கு ஒரிசாவிற்கும் மேற்கு வங்கத்திற்கும் இடையே நமக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பதிவாகிறோம். கிட்டத்தட்ட நமக்கு அதி கனமழை முதல் அதீத கனமழையானது நிச்சயமாக இங்க பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் வானிலை எப்படிங்க இருக்கும்? அங்கே மட்டும் பயங்கரமாக வெள்ளப்பெருக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்போ எங்களுக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு வராதா? இல்லை அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் இருக்காதா? ஏன்னா பகல் நேரங்களில் வெயில் காத்துக்கிட்டு இருக்கு. அதே போல் இரவு நேரங்கள் நள்ளிரவில் கடலோர மாவட்டங்களில் மட்டும் பரவலாக மழை பெய்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து இன்னும் எத்தனை நாட்களுக்கு இது நீடிக்கும் அப்படிங்கிறதும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து அதையும் பார்க்கலாம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களுக்கு மிதமான மழை மட்டுமே தொடரும். சென்னை தொடங்கி புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிக அளவு கனமழை தீவிரம் நிச்சயமாக இருக்காது. ஆகவே இந்த மழையுமே கூட பெரும்பாலும் நள்ளிரவு நேரங்களில் எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா வட தமிழக உள் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற பகுதிகளில் எல்லா இடங்களிலும் கனமழை பெய்யாம அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக நமக்கு மிதமான மழையானது உள் மாவட்டத்தில் சில இடங்களிலும், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் சில இடங்களிலும் பரவலாக மிதமான மழை காணப்படும். டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடலொட்டிய மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு வரப்போகிற நாட்களிலும்.
மிதமான மழை மற்றும் லேசான மழை அப்படிங்கிறது பல்வேறு பகுதிகளில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். மிக கனமழையோ அதி கனமழைக்கு மட்டும்தான் நமக்கு வாய்ப்பில்லை. மற்றபடி லேசான மழை, மிதமான மழை, ஏதேனும் ஓரிரு இடங்களில் கடலோர மாவட்டங்களில் கனமழையும் வருகிற நாட்களில் நிச்சயமாக பதிவாகிறோம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்ததாக வடகிழக்கு பருவமழையில கடலோர மாவட்டங்களில் இந்த ஆண்டும் கடுமையான பாதிப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை சீக்கிரமாகவே தொடங்கும். அக்டோபர் இறுதியில நமக்கு விரைவில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி பிறகு படிப்படியாக நவம்பர் மற்றும் டிசம்பர்ல மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது புரட்டி போடும். நிறைய தாழ்வு பகுதிகள் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புயல் சின்னங்கள் அதிகமாக கரை கடப்பதை விட தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் இந்த வருஷம் நமக்கு அதிக அளவில் கரையை கடக்கும். அதிக மழை பொழிவு ஆண்டாகவே இந்த வருஷம் நம்ம வந்து பார்க்கப்படுது. ஆரம்பம் முதலாக கோடை காலங்களில் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலுமே கூட அதுக்கு அடுத்து அடுத்து நமக்கு வந்த மாதங்கள்ல, அதிலும் குறிப்பாக நமக்கு இந்த ஜூலை, ஆகஸ்ட் போன்ற மாதங்கள்ல மிகச்சிறப்பான மழை பொழிவு நமக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இயல்புக்கும் அதிகமான மழை தான் நம்ம வந்து பதிவானதை பார்த்தோம். மே மாதங்கள் கூட நமக்கு அதிக அளவு மழை கிடைச்சிருக்கு. இந்த வருஷம் மே, ஜூன் மற்றும் ஜூலை போன்ற மாதங்கள்ல விட்டு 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 நமக்கு பரவலாக இயல்பை விட நமக்கு அதிகப்படியான மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் அக்டோபர் இறுதியில நமக்கு வந்து தொடங்கினாலும் மிகச்சிறப்பான மழை பொழிவு உறுதியாக இருக்கும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழையும் நிச்சயம் பதிவாகும். மீனவர்களுக்கு வந்து சில பகுதிகளில் எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக தாழ்வு பகுதியாக மட்டும் இல்லை, இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறி இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் வேகமாவது நிச்சயமாக வங்கக்கடல் பகுதிகளில் வீசும். எந்தெந்த பகுதிகளில் மீனவர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா பொதுவாக ஒரு புயல் சின்னங்களோ அல்லது தாழ்வு மண்டலங்களோ உருவாகும் பொழுது நிச்சயமாக நமக்கு அதிக அளவில் சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் நிலப்பரப்புல இல்லைனாலும் கடல் பகுதிகளில் அதிகப்படியான காற்றுடைய வேகம் நிச்சயமாக இருக்கும். எந்தெந்த பகுதிகள் நம்ம பார்க்கலாம். தமிழக கடலோர பகுதிகளான மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளில் பலமான காற்று பொறுத்த வரைக்கும் 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா வங்கக்கடல் பகுதிகள், வடக்கு ஆந்திர கடலோர பகுதி, தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் பலத்த காற்று 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா அரபிக்கடல் பகுதிகள், ஏன்னா அந்த அரபிக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதிகள் ஏதாவது உருவாகி இருக்கா, இல்லை அதிக அளவில் நமக்கு காற்றுடைய வேகம் இருக்குமா அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாங்க. தென்மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதியில், அதாவது தென்மேற்கு அரபிக்கடலுடைய மேற்கு பகுதிகளில் 65 கிலோமீட்டர் வேகத்தில் ரொம்ப கடுமையான சூறாவளி காற்று வீசும். அதே போல வடக்கு பகுதிகளில் 35 கிலோமீட்டர் வேகத்தில் பலமான காற்று வீச வாய்ப்பு இருக்கு. கேரளா மற்றும் கர்நாடகா இரண்டு மாநிலங்களுமே நமக்கு மழை பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல கணிசமாக அதிகரிக்கும். அதுல குறிப்பா கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக கனமழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு.
இந்த மாத இறுதியில கணிசமாக மீண்டும் மேட்டூருக்கு நீரின் அளவு வந்து கணிசமாக அதிகரிக்கும். ஏன்னா வடக்கு கர்நாடகாவில் கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. தெற்கு கர்நாடகாவில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை மட்டுமே விட்டு விட்டு நமக்கு பதிவாகக்கூடும். அரபிக்கடல் பகுதிகள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம் எந்த அளவிற்கு காற்றுடைய வேகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இனி வரும் நாட்கள்ல தமிழ்நாட்டில் அதிக அளவு நமக்கு மழை இல்லை அப்படின்னாலுமே கூட மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் கண்டிப்பாக தொடர்ந்து பதிவாகும். பகல் நேரங்களில் வெயில் ரொம்ப கொளுத்த ஆரம்பிக்குமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. நிச்சயமா கிடையாது. பகல் நேரங்களில் இயல்பான வெப்பநிலை தான் பதிவாக போகுது. அதே போல நள்ளிரவு நேரங்களில் கணிசமாக மிதமான மழையும் உறுதியாக பதிவாகிறோம். நமக்கு இந்த செப்டம்பர் ஆரம்பத்துல நமக்கு மழை ஏதோ ரொம்ப குறைவா இருக்கிறது போல தான் தெரியும். முதல் 2 வாரங்கள்ல விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு மழை இருக்கிறது போல தான் தெரியும். செப்டம்பருடைய கடைசி வாரங்கள்ல நமக்கு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கு. அதே போல் அக்டோபர் மாதத்திலையும் நல்ல ஒரு கடுமையான மழை பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை எப்படி நமக்கு மற்ற மாநிலங்கள்ல ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கோ அதே போலவே தமிழ்நாட்டில் நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும். தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறதுல எங்கேயுமே கிடையாது. நிறைய பேர் வந்து தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுமா, ஏன்னா ஒரு 3 நாட்கள் அல்லது ஒரு 7 நாட்கள், சில மாவட்டங்கள்ல 13 நாட்கள் 15 நாட்கள் மழை வரல அப்படிங்கிறதுக்காக தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு ஏற்கனவே போதுமான மழை பொழிவு நிறைய மாவட்டங்கள்ல பதிவாகி இருக்கு. இருந்தாலும் இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல அந்த மழை பற்றாக்குறை இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்கள் நிச்சயம் இருக்கும். அதுல வந்து வடகிழக்கு பருவமழையில பூர்த்தி செய்யப்படும். நிறைய மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழை காலகட்டங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். உள் மாவட்டங்கள், ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி உள் மாவட்டத்தின் வழியாக அது செல்லும் பொழுது நிச்சயமாக இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையில அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் வானிலையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரே நாள் இப்போ வந்து நமக்கு மழை இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இதே வானிலை வந்து கடைசி வரைக்கும் இருந்துருமானா கண்டிப்பா கிடையாது. ஒவ்வொரு நாளும் அந்த வானிலையில மாற்றம் இருக்கும். வரக்கூடிய அடுத்த 10 நாட்களுக்கு விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையானது தொடரும். நிச்சயம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்புகளும் தொடர்ந்து வெளியாகும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.